இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் ஃபஸ்ட் சம் கொஷின் பாருங்கள். அஞ்சு கம்மா ரெண்டு என்ற புள்ளியிலிருந்து two x square plus seven y square equal fourteen என்ற நீள்வட்டத்திற்கு வரையப்படும் தொடுகோடுகளின் சமன்பாடுகளை காண்க. நமக்கு ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. கூட பார்த்திங்கன்னா நீள்வட்டத்துக்கு வரையப்படும் தொடுகோட்டு சமன்பாடு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த புள்ளியும் நம்ம கொடுத்துருக்க சமன்பாடையும் வச்சு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த சமன்பாடை வச்சு ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயரோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி வர வேல்யூ அந்த புள்ளியில் இதுக்கான தொடுகோட்டுக்கான சமன்பாடு ஃபார்முலா இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்ளை பண்ணும்போது நமக்கு எம்மோட மதிப்பு கிடைக்கும். அதை வச்சு இந்த சமன்பாடில் அப்ளை பண்ணி இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்க புள்ளியும் சமன்பாடையும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. நமக்கு ஃபார்முலா தெரியும். நீள்வட்டம் அதுக்கு முன்னே வந்து ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நமக்கு x square divide by a square plus y square divide by b square equal ஒன்றா. இப்போ இந்த ஃபார்முலா படி இங்கே வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஒன்றுன்னு வரணுமா? அப்போது ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா பதினாலால் வகுக்கலாமா? பதினாலால் வகுக்க வகுக்கும் போது பாருங்கள், two x square divide by fourteen plus seven y square divide by fourteen equal fourteen divide by fourteen. சரிங்களா? இதில் கேன்சல் ஆச்சு நமக்கு ஒன்றா. இங்கே பாருங்கள், ஒரு ஏழு ஏழு ரெண்டு ஏழு பதினாலா. இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு. எடுத்து எழுதிக்கலாமா? இப்போது எக்ஸ் ஸ்கொயர் இந்த மாதிரி ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான், டிவைட் பை ஏழு plus y square divide by ரெண்டு ஈக்குவல் கேன்சல் ஆச்சு அங்கே ஒன்றா. இப்போது நமக்கு இந்த ஃபார்முலா படி நமக்கு கொண்டு வந்துட்டோம். அப்போ ஏ ஸ்கொயர்ன்றது எனக்கு ஏழு இருக்குது. அப்போ ஏ ஸ்கொயரோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ஏழு. பி ஸ்கொயர்ன்றதால ரெண்டு இருக்குது. இப்போ பி ஸ்கொயரோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ரெண்டு. இப்போ இந்த மதிப்பு கண்டுபிடிச்சாச்சா? இதை வச்சு பாருங்கள், இதுக்கான ஃபார்முலா என்னன்றது நமக்கு தெரியும். இப்போது நீள்வட்ட தொடுகோட்டுக்கான சமன்பாடு வந்து நமக்கு தெரியும். Y equal mx plus or minus root of a square into m square plus b ஸ்கொயரா. அப்போ இது போய் நம்ம அப்ளை பண்ணலாமா? நம்ம கூட ஏ இருக்குது, பி இருக்குது. இந்த வேல்யூ வச்சு அப்ளை பண்ணும்போது நமக்கு எம் கிடைக்குமா? பாருங்கள், இதில் ஏ ஸ்கொயர் வந்து ஏழுன்னு தெரியும், பி ஸ்கொயர் பார்த்திங்கன்னா ரெண்டுன்னு தெரியும். அதே போல் புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு கம்மா ரெண்டு.
எனில் இப்போ அஞ்சு கமா ரெண்டுன்னும் போது இது வந்து எக்ஸ்னு எடுப்பு, இது ஒய்னு எடுப்போமா? X Y A square B square இந்த வேல்யூலாம் இருக்கா? அப்ளை பண்ணும்போது ஒய்ன்றது என்ன இருக்குது? ரெண்டு இருக்கா? இப்போ ரெண்டு ஈக்குவல் எம் கண்டுபிடிக்கணும். அப்படியே இருக்கட்டும். எக்ஸு அஞ்சு plus or minus root of A ஸ்கொயர்னா ஏழு, எம் ஸ்கொயர் அப்படியே வரும், ப்ளஸ் பி ஸ்கொயர் ரெண்டு. சரிங்களா? இப்போது இது இது எப்படி எழுதலாம்? ரெண்டு ஈக்குவல் ஃபைவ் எம் எழுதலாமா? Plus or minus root of seven m square plus டூவா? இப்போ என்ன பண்ணலாம்? இந்த ப்ளஸ் ஃபைவ் எம் இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? ரெண்டும் வந்து ஒரு காரணி ஃபார்ம் மாதிரி நம்ம மாற்றிக்குவோம். மாற்றும் போது டூ ப்ளஸ் ஃபைவ் எம் வந்து மைனஸ் ஃபைவ் எம்மாக மாறுமா? ஈக்குவல் இங்கே என்ன ஆகும்? Plus or minus root of ஏழு எம் ஸ்கொயர் ப்ளஸ் டூ. நமக்கு இந்த ரூட் வந்து கேன்சல் ஆகணும். அப்போ என்ன பண்ண ரூட் கேன்சல் ஆகும் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பக்கம் வர்க்கப்படுத்தலாமா? வர்க்கப்படுத்தும் போது ஸ்கொயருக்கும் ரூட் கேன்சல் ஆயிருமா? அப்போது இருபுறமும் இப்போது இருபுறமும் வர்க்கப்படுத்தும்போது பாருங்கள், இங்கே என்ன வரும்? Two minus five m whole square equal இங்கே plus or minus root of seven m square plus two whole square. ரெண்டுக்கு போட்டாச்சா? இப்போ என்ன ஆகும்? இந்த இடத்துல இந்த ஸ்கொயருக்கும் ரூட்க்கும் கேன்சல் ஆயிரும். அதே இப்போ இதை பாருங்கள், இது நமக்கு A minus B whole square ஃபார்மேட்டில் இருக்கும். அப்போ A square plus B square minus two A B வருமா? இப்போ ஏ ஸ்கொயர்ன்ற தேவையில் ரெண்டு இருக்குது, பி ஸ்கொயர்ன்ற தேவையில் ஃபைவ் எம் இருக்குது. அப்போ ஃபஸ்ட் ஏ ஸ்கொயர் ரெண்டு எம் சாரி ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு m square minus two into A என்ன ரெண்டு, பி வந்து ஃபைவ் எம் ஈக்குவல் இங்கே என்ன வரும்? ரூட்லேருந்து வெளியே எடுக்கும்போது இந்த ப்ளஸ் மைனஸ்ன்றது வராது. Seven m square plus two. சரிங்களா? அப்போ இருக்கும்போது ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ்ஸு இங்கே அஞ்சு. இந்த ஸ்கொயரை உள்ளே எடுத்து நம்ம கொடுக்கும்போது என்ன? ஃபைவ் எம் ஸ்கொயர்னு ஹோல் ஸ்கொயர்னும் போது உள்ளே கொடுத்தீங்கன்னா அஞ்சு ஸ்கொயர் எம் ஸ்கொயர்னு வரும். அஞ்சு ஸ்கொயர் பண்ணும்போது அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு எம் ஸ்கொயர் அப்படியே வரும். அப்போ என்னாகும்? இருபத்தி அஞ்சு எம் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு அஞ்சு இருபது. அப்போது இருபது m equal seven m square plus two. இப்போ இது எல்லா ஃபார்முமே ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாமா? இப்படி கொண்டு வரும்போது பாருங்கள், Four plus twenty five m square minus twenty m plus ஆக்கிறது மைனஸ் ஆகுமா? Minus seven m square plus two minus two ஆகும், ஈக்குவல் ஜீரோ. இங்கே எதுவுமே இல்லைண்ணா. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆட்டோ எடுத்துக்கலாம். இங்கே இருபத்தஞ்சி எம் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் ஏழு எம் ஸ்கொயர் தான் இருக்குது. அப்போ லெஸ் பண்ணலாமா? லெஸ் பண்ணும்போது பதினெட்டு எம் ஸ்கொயர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், எம் மைனஸ் இருபது எம் அப்படி அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அப்படி தான் வரும், வேறு கழிக்கிறது இல்லை. மைனஸ் ரெண்டு இருக்குது, ப்ளஸ் நாலு இருக்குது. இப்போ எடுத்து எழுதாமல் ப்ளஸ் ரெண்டு மட்டும் வருமா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ பார்த்தீங்கன்னா காமனாக பாருங்கள், இது மூணுமே ரெண்டில் வந்து வகுப்படுற மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டில் வகுத்துக்கலாமா? ஏன் இப்படியே கொண்டு போகும்போது சாம்பார் கொஞ்சம் பெருசாக வரும். ஸோ அதனால் வகுத்துட்டா ஈஸியாக இருக்கும். அப்போது ரெண்டால் வகுத்து வகுக்க, இப்போ வகுக்கும் போது பாருங்கள், பதினெட்டு எம் ஸ்கொயர் டிவைட் பை ரெண்டு மைனஸ் இருபது எம் டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் ரெண்டு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிருமா? ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு பத்தா, ஒரு ரெண்டு ரெண்டு பதினெட்டுனா ஒம்பதுன்னு வருமா? அப்போது என்னாகும்? ஒன்பது எம் ஸ்கொயர் மைனஸ் பத்து எம் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோவா? இப்போ கான்ஃபார்ம் வந்துடுச்சு. ஒன்பது இன்ட்டு ஒன்று ஒன்பது மைனஸ் பத்து. இப்போ பெருக்குனா ஒம்பதுன்னு வரணும், கூட்டினாவை கழிச்சாலும் மைனஸ் பத்துன்னு வரணும். இப்போ ஓர் ஒம்பது ஒம்பது போடலாமா? ஓர் ஒம்பது ஒம்பது. இங்கே ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டோம்னா மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒம்பது, மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று இன்ட்டு ஒம்பது ஒம்பது, மைனஸ் ஒன்று மைனஸ் ஒம்பது, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் பத்துன்னு வருமா? அப்போ இது எப்படி எழுத்து எழுதலாம்? மறுபடியும் ஒம்பது இருக்கிறதுனால அடியில் ஒம்பது போட்டு வகுக்கலாமா? இது அப்படியே வரும். ஒம்பது ஒம்பது கேன்சல் ஆச்சுன்னா ஒன்று மட்டும் வரும். சரிங்களா? இங்கே காரணிப்படுத்தும் போது முன்னாடி என்ன இருக்குதோ அதை கீழே போட்டுக்கலாம். ஒன்று இருந்துச்சுன்னா மட்டும் கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று, போடலனாலும் ஒன்று. சரிங்களா? அப்போது ஃபஸ்ட்டு இங்கே என்ன வரும்? ஒன்பது எம் மைனஸ் ஒன்று இன்ட்டு எம், இங்கே ஒன்றுக்கு தான் அங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ. தனித்தனியாக எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்க, அப்போது ஒன்பது எம் மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ, எம் மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோவா? இந்த பக்கம் மைனஸ் ஒன்றாக்கிறது இந்த பக்கம் ப்ளஸ் ஒன்றா மாறுமா? இப்போ ஒன்பது எம் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று. நமக்கு எம் மட்டும் தான் வேணும். அப்போ உங்கள் பெருக்கில் இருக்கிற ஒன்பது பட்சம் வகுத்தில் வருமா? இப்போ எம் ஈக்குவல் ஒன்று டிவைட் பை ஒம்பது. இங்கே பாருங்கள், மைனஸ் ஒன்று ஈக்குவல் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன்றா மாறுமா? அப்போ எம் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று. நமக்கு இந்த இடத்துல எம்மோட வேல்யூ ரெண்டு வேல்யூ கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டுத்துக்குமே நம்ம சமன்பாடு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ ஒன்று பை ஒம்பது கிடச்சிருக்கு, அடுத்து பாருங்க ஒன்று கிடச்சிருக்கு. அப்போது ஃபஸ்ட்டு நிலை பார்த்தீங்கன்னா எம் ஈக்குவல் ஒன்று டிவைட் பை ஒன்பது எனில் புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு கம்மா ரெண்டு என்ற புள்ளி வழியே. சரிங்களா? அப்போ இங்கே பாருங்க, எடுத்து எழுதும் போது நமக்கு என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க, ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus y one equal m into x minus x ஒன்னா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ் ஒன்று, இது ஒய் ஒன்று. அப்போ அப்ளை பண்ணலாமா? அப்போ என்னாகும்? ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட வேல்யூ ரெண்டு, எம்னோட வேல்யூ ஒன்று பை ஒன்பது இன்ட்டு எக்ஸு மைனஸ் எக்ஸ் ஒன்னோட வேல்யூ அஞ்சு. சரிங்களா? இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற ஒன்பது பட்சம் இப்போ பெருக்கல்ல மாறுமா? இப்போ பெருக்கல் ஒன்பது இன்ட்டு ஒய் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சுன்னு வருமா? இப்போ உள்ளே பெருக்கும் போது ஒன்பது இன்ட்டு ஒய் ஒன்பது ஒய் மைனஸ் ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு ஈக்குவல் ஒன்னோட பெருக்கும் அதே தான் வரும். இப்போ எக்ஸ் மைனஸ் அஞ்சு அப்படியே வரும். இப்போ இந்த டேர்ம் எல்லாம் ஒன்றா கொண்டு போயிடலாமா ஒரே பக்கமாக? பாருங்கள், ஒன்பது ஒய் மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் எக்ஸாக இருக்கிறது பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எக்ஸாக மாறும். இங்கே மைனஸ் அஞ்சாக இருக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் அஞ்சாக மாறுமா? ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. இந்த ஆர்டரை எடுத்து எழுதும் போது மைனஸ் எக்ஸு ப்ளஸ் ஒன்பது ஒய் மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் அஞ்சு. இப்போ கழிச்சிங்கன்னா மைனஸ் பதிமூணு ஈக்குவல் ஜீரோவா? இப்போ முதல்ல நமக்கு மைனஸ் இருக்குது, இப்போ மைனஸ் போகணும். இப்போ என்ன பண்ணலாம்? மைனஸால் பிரிக்கலாமா? மைனஸால் பெருக்கு. சரிங்களா? பெருக்கும் போது இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆச்சுன்னா plus x minus plus minus one y ஒன்பது ஒய் மைனஸு மைனஸு ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் பதிமூணு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இது ஃபஸ்ட்டு நிலைக்கான சமன்பாடு. அடுத்து பாருங்கள் ரெண்டாவது நிலை. ரெண்டாவது நிலை என்னும் போது எம் ஈக்குவல் ஒன்றா? அப்போ எம் ஈக்குவல் ஒன்று எனில் புள்ளி பார்த்தீங்கன்னா அஞ்சு கமா ரெண்டு என்ற புள்ளி வழியே. ஓகேங்களா? அப்போது சேம் இந்த இடத்துல இது வந்து எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன். நமக்கு ஃபார்முலா தெரியும். Y minus y one equal m into x minus x one. இதில் அப்ளை பண்ணும்போது ஒய் மைனஸ் ஒய் ஒன் பார்த்தீங்கன்னா ரெண்டு, எம் வந்து ஒன்று, எக்ஸு மைனஸ் எக்ஸ் ஒன் வந்து அஞ்சு.
அப்போது ஒய் மைனஸ் டூ ஈக்குவல் ஒன்றால் பெருக்கும் அதே தான் வரும், எக்ஸ் மைனஸ் அஞ்சு தான் கிடைக்கும். இப்போ இந்த டேர்ம்லாம் ஒரே பக்கம் கொண்டு போயிடலாம். ஒரே பக்கம் கொண்டு போகும்போது ஒய் மைனஸ் ரெண்டு my plus x minus X ஆகும், மைனஸ் அஞ்சு இது ப்ளஸ் அஞ்சு ஆகும், ஈக்குவல் ஜீரோ. இதை ஆர்டர் எழுதிக்கலாமா? அப்போது minus x plus y minus ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் மூணு வரும், ஈக்குவல் ஜீரோ. நம்மளுடைய மைனஸ் இருக்குது, இது ரிமூவ் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம்? மைனஸால் பெருக்கலாமா? மைனஸால் பெருக்க. இப்படி பெருக்கும்போது பாருங்கள், மைனஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ் ஆயிருமா? எக்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸா மைனஸ் ஒய் மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸா மூணு ஈக்குவல் ஜீரோ. ரெண்டாவது நிலைக்கான சமன்பாடு. சரிங்களா?